ராசிக்காரங்க அப்படின்னு சொன்னாலே அது ஒரு தனி ரகம்தான். எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு உழைச்சாலும், ரத்தம் சிந்தி வேலை பார்த்தாலும் உரிய அங்கீகாரமோ மதிப்போ கிடைக்காத ஒரு ராசியா இவங்க இருக்காங்களேன்னு பல நேரங்கள்ல தோணும். மதிப்பு இல்லாம போனா கூட பரவாயில்லங்க, ஆனா இவங்க பாசத்துக்கும் நேசத்துக்கும் அவ்வளவு சீக்கிரம் கட்டுப்பட்டுடுவாங்க. தனக்குள்ள இருக்கிற துன்பத்தையும் கஷ்டத்தையும் வெளிய காட்டிக்காம, தனக்கு ஏற்பட்ட அசிங்கத்தையும் அவமானத்தையும் யார்கிட்டயும் சொல்லாம மனசுக்குள்ளேயே பூட்டி வச்சுப்பாங்க. எதுக்காக தெரியுமா? தான் அசிங்கப்பட்டாலும் பரவாயில்ல, தன்னை நம்பி இருக்கிற உறவுகள் நல்லா இருக்கணும், அவங்கள காக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு உன்னதமான குணம் கொண்டவங்க தான் இந்த மகரம் ராசிக்காரங்க.
இந்த வீடியோ பதிவு முழுக்க முழுக்க உங்களுக்கானதுங்க. நாம இன்னைக்கு இந்த பதிவுல எதை பத்தி விரிவா பார்க்க போறோம் அப்படின்னா, அன்னை அபிராமி தாயினுடைய அந்த கருணை மிகுந்த கடைக்கண் பார்வையோட முக்கியத்துவத்தை பத்தியும், இப்போ நடந்திருக்கக்கூடிய இந்த சனிப்பெயர்ச்சியால உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் தேடி வரப்போகுது அப்படிங்கறத பத்தியும் ரொம்ப ஆழமா பார்த்து தெரிஞ்சுக்க போறோங்க. அபிராமி அந்தாதியோட முதல் சில வரிகள் இருக்கு பாருங்க, அதுவே போதும் உங்க வாழ்க்கைய மாற்ற. தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வு அறியா மனம் தரும், தெய்வ வடிவும் தரும். இப்படி கபடமில்லாத நண்பர்கள் முதற்கொண்டு எல்லா நல்ல விஷயங்களையும் அந்த தாய் உங்களுக்கு வழங்க போறா. ஒரு மனுஷனுக்கு அபிராமி தாயோட கடைக்கண் பார்வை கிடைச்சிருச்சுன்னு வைங்க, அவங்களுக்கு என்னென்ன கிடைக்கும் தெரியுமா? கலையாத கல்வி, குறையாத வயது, கபடமில்லாத உண்மையான நட்பு, வற்றாத இளமை, நோயே இல்லாத ஆரோக்கியமான உடல், எதற்கும் தளராத உறுதிமிக்க மனம், அன்பு நிறைந்த மனைவி, நல்ல பிள்ளைகள், அழியாத புகழ், மாறாத வாக்கு, தடைகளே இல்லாத கொடைத்தன்மை, எவ்வளவு செலவு செஞ்சாலும் தீராத செல்வம், நேர்மையான நிர்வாகம் மற்றும் துன்பமே இல்லாத ஒரு நிம்மதியான நல்வாழ்வு. இதையெல்லாம் அந்த பராசக்தி அபிராமி தாயார் உங்கள் அனைவருக்கும் வாரி வழங்கப் போறாங்க.
மக்களுக்குச் செய்யும் சேவையே மகேஸ்வரனுக்குச் செய்யும் சேவை அப்படிங்கறதுதான் தாரக மந்திரம். மற்றவர்கள மகிழ்விக்கணும்னு நினைக்கிறவங்க வாழ்க்கையில கடவுள் தானாவே அவங்கள உயர்த்துவாருங்க. அது மட்டும் இல்லாம அவங்கள சார்ந்திருக்கக்கூடியவர்களையும் சேர்த்து உயர்த்துவாங்க. அவங்க ஒரு காலகட்டத்துல ஈடு இணையற்ற மனிதர்களாகவும் பெரிய மகான்களாகவும் இந்த உலகத்துல பிரபலமடைவாங்க. உண்மை என்னன்னா, மகான்கள் பிறப்பதில்லை, அவங்க உருவாக்கப்படுறாங்க. அதே போல புண்ணியவான்களும் தர்மவான்களும் கூட செதுக்கப்படுறாங்க.
அப்படி பல பேரை உருவாக்கக்கூடிய அந்த அபாரமான வல்லமை படைத்தவங்க தான் இந்த மகரம் ராசிக்காரங்க. இவங்க தனக்கென ஒரு தனித்துவமான அடையாளத்தை ஏற்படுத்திக்க கூடியவங்க. தன்னைத்தானே தாழ்த்திக்காம தனக்குள் இருக்கக்கூடிய திறமைய சரியான நேரத்துல வெளிப்படுத்தக்கூடியவங்க. மகரம் ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில ஒரு சின்ன வாய்ப்பு கிடைச்சா கூட போதுங்க, அசால்ட்டா சிகரத்தை தொட்டுடுவாங்க. ஆனா அந்த வாய்ப்பு கிடைக்க விடாம உங்க சொந்த பந்தங்களே உறவுகளே சில நேரங்கள்ல தடையா இருக்கும்போது தயவு செஞ்சு மனம் தளர்ந்துடாதீங்க. உங்க உறவுகள் உங்க மேல ஒரு தப்பான கணக்கு போட்டாலோ இல்ல உங்கள அவங்க தான் காப்பாத்துறதா நினைச்சுக்கிட்டாலோ அத பத்தி கவலைப்படாதீங்க. ஏன்னா உங்களுடைய மனக்கணக்கு என்னைக்குமே சரியாதான் இருக்கும். உங்க மனசாட்சி சொல்லக்கூடிய அந்த கணக்குல இருந்து ஒருபோதும் பின்வாங்கிடாதீங்க.
வீட்டு பெண்களா இருந்தா
உங்கள நீங்க வெறும் ஹோம் மேக்கர் அப்படின்னு சொல்லாதீங்க. ஹோம் மினிஸ்டர் அப்படின்னு ரொம்ப பெருமையா சொல்லிக்கோங்க. சும்மாதான் வீட்ல இருக்கேன் அப்படிங்கிற வார்த்தைய தூக்கி போடுங்க. ஏன்னா ஒரு ஹோம் மேக்கர் இல்ல அப்படின்னா அந்த வீடே இருக்காது, இயங்காது. வேலைக்கு போகக்கூடிய பெண்களா இருந்தாலும் சரி, இல்ல வீட்டை நிர்வகிக்கக்கூடிய பெண்களா இருந்தாலும் சரி, மகரம் ராசியில பிறந்த பெண்கள் எதை செஞ்சாலும் அதுல ரொம்ப ஆக்டிவா இருப்பாங்க. சின்ன சின்ன குறைகளை கூட கண்டுபிடிச்சு அத சரி பண்ணுவாங்க. சமையல்ல கூட அவ்வளவு பெர்ஃபெக்ஷனை எதிர்பார்ப்பாங்க. கடந்த 7 வருஷமா சனி பகவான் மகரம் ராசிய ரொம்பவே பாடாப்படுத்திட்டாருங்க. மன வருத்தங்கள், போராட்டங்கள், உறவுகளுக்குள்ள பிரிவினையை உண்டாக்கி ரொம்ப கஷ்டம் கொடுத்திருக்கலாம். ஆனா இப்போ அந்த கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்கப் போகுதுங்க. உங்க வாழ்க்கையில ஒரு வசந்த காலம் ஆரம்பிக்கப் போகுது. குடும்பத்துல இருக்கிறவங்க என்னதான் குழப்பங்களை உருவாக்கினாலும் நீங்க கடவுள் மேல வச்சிருக்க அந்த அசைக்க முடியாத பக்தியால கலங்காம இருக்கீங்க பாருங்க, அதுதான் உங்களுடைய மிகப்பெரிய பலம். செவ்வாய் பகவான் உச்சம் பெற்ற வீடு அப்படிங்கறதுனால மகரம் ராசிக்கு இயல்பாவே ஒரு அசுர பலம் உண்டுங்க. இப்போ 7 சனி முழுமையா விலகிடுச்சு. அதனால வாழ்க்கையில இருந்த எல்லா சிக்கல்களும் சிரமங்களும் கொஞ்சம் கொஞ்சமா விலகி இனிமே நல்ல விஷயங்கள் தான் வரிசையா நடக்கப் போகுது. பிரிஞ்சு போன குடும்பம் ஒன்னா சேரப்போகுது. ஒற்றுமை ஓங்க போகுது. நீங்க எதையெல்லாம் இழந்தீங்களோ அந்த விஷயங்கள் எல்லாம் வட்டியும் முதலுமா மீண்டும் உங்களுக்கு கிடைக்கப் போகுது. உறவுகள் புதுப்பிக்கப்படும். இது உண்மையிலேயே கடவுள் உங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுக்கக்கூடிய ஒரு பொற்காலங்க. உங்களுடைய கடுமையான உழைப்புக்கும் நீங்க நினைக்கக்கூடிய அந்த நல்ல எண்ணத்துக்கும் பலன் கிடைக்கப் போகுது.
அந்த சிவபெருமான் உங்களுக்கு பரிபூரணமா அருள் புரிய போறார். நீங்க என்ன பண்றீங்கன்னா, தினமும் காலையில குடிச்சு முடிச்சதும் சுத்தமான விபூதியை எடுத்து உங்க மோதிர விரலால நெற்றியில அழகா பட்ட போட்டுக்கோங்க. வர மார்ச் மாசம் 6ஆம் தேதியில இருந்து உங்களுக்கு முக்காலத்தையும் உணரக்கூடிய ஒரு ஞானம் கிடைக்கும். புத்தகம் எழுதக்கூடிய ஆர்வம் இருக்கிறவங்களுக்கு இது ரொம்பவே சிறப்பான நேரம். வாழ்க்கையில ஒரு அந்தஸ்த உயர்த்தக்கூடிய நேரம் இது. இத்தனை நாள் என்ன கனவு கண்டீங்களோ, என்ன லட்சியம் வச்சிருக்கீங்களோ, அது ஒவ்வொன்னா நடக்கப் போகுது. புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. வீடு கட்டுறது அல்லது வீடு வாங்குறது சம்பந்தப்பட்ட சுப காரியங்கள் கைகூடி வரும். பேங்க் பேலன்ஸ் உயரப் போகுது. அரசியல் துறையில இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல பொறுப்பு தேடி வரும். அதே போல சட்ட ரீதியான சிக்கல்கள்ல மாட்டிட்டு இருக்கிறவங்களுக்கு இப்போ ஒரு விடுதலையும் நல்ல தீர்ப்பும் கிடைக்கப் போகுது. மொத்தத்துல மகரம் இனி சிகரத்தை அடையப் போகுது.
ஈஸ்வரனோட அருள் உங்களுக்கு முழுமையா இருக்குங்க. ஏதோ ஒரு குருவ மட்டும் மனசார பிடிச்சுக்கோங்க. அந்த குருவே உங்க வாழ்க்கைய மாத்தி அமைப்பார்.
மனசு முழுக்க குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கணும்னு தான் இப்போ ஆசைப்படுது. வாழ்க்கையில இனிமேல் எல்லாம் நல்லதாவே நடக்கணும்னு உங்க ஆழ் மனசு முடிவு பண்ணிடுச்சு. நீங்க நல்லது நினைக்கிறீங்க, கண்டிப்பா நல்லதுதான் நடக்கும். மார்ச் 6ஆம் தேதிக்கு அப்புறமா சனி பகவானுடைய அந்த உண்மையான முகம் தெரிய வரும்போது யாரும் பயப்பட வேண்டாம். சனி பகவான் உங்களுக்கு தீமையை செய்ய மாட்டார், நன்மையை தான் வாரி வழங்கப் போறார். இந்த காலம் உங்களுக்கு ரொம்பவே சாதகமா அமையப் போகுதுன்னு முழுமையா நம்புங்க. புதுசா ஏதாவது தொழில் செய்யணும்னு ஐடியா இருந்தா ஒரு பிளான் போடுங்க. நிச்சயமா அந்த பிளான் சக்சஸ் ஆகும். ஆனா ஒரு விஷயம், எந்த ஒரு பெரிய காரியத்தை செய்யறதுக்கு முன்னாடியும் உங்க ஜாதகத்துல சனி பகவான் எப்படி இருக்கார், என்ன திசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது அப்படின்னு ஒரு தடவை ஜோதிட ரீதியா செக் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. காலம் நமக்கு சாதகமா இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த சரியான வாக்கு கேட்டு காரியத்தை ஆரம்பிங்க. வெற்றி நிச்சயம். சனீஸ்வர பகவானோட அருளை நாம முழுமையா பெறணும்னா நாம முதல்ல விநாயக பெருமான வணங்கணும். மகா கணபதிக்கு தினமும் காலையில ஒரு 5 முறை தோப்பு கரணம் போடுங்க. அப்படி தோப்பு கரணம் போடும்போது உங்க மனசுல, கடவுளே, என் வாழ்க்கையில இருக்கிற எல்லா துயரங்களும் பஞ்சு போல பறந்து போயிடணும், கஷ்டங்கள் எல்லாம் காணாம போகணும் அப்படின்னு மனமுருகி வேண்டிக்கோங்க. உங்களோட அந்த வேண்டுதல் கண்டிப்பா பலிக்கும். உங்க வாழ்க்கை ஒரு அழகான நந்தவனமா மாறப்போகுது.
ராசி மண்டலத்துல 10வதா இருக்கக்கூடிய ராசிதான் நம்ம மகரம். இதோட அதிபதி நீதிமான் சனி பகவான். உத்திராடம் 2, 3, 4ஆம் பாதம், திருவோணம், அவிட்டம் 1, 2 பாதங்கள்ல பிறந்தவங்க தான் இந்த மகரம் ராசிக்காரங்க. இவங்களுக்கு நட்பு ராசிகள்னு பார்த்தா ரிஷபம், கன்னி, மகரம், மீனம், விருச்சிகம் இவங்க எல்லாம் உங்களுக்கு ரொம்பவே சப்போர்ட்டா இருப்பாங்க. மகரம் ராசியில பிறந்தவங்க ரொம்ப ரொம்ப இரக்க குணம் கொண்டவங்கங்க. இவங்க பேசுற அந்த அழகான பேச்சால எதிரிய கூட நண்பனா மாத்திருவாங்க. அது இவங்க கிட்ட இருக்கிற ஒரு தனி கெத்து. இவங்கள பொறுத்த வரைக்கும் தனக்கு 1000 கஷ்டம் இருந்தாலும் அத பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா தனக்கு நெருங்கிய ஒருத்தருக்கு ஒரு கஷ்டம்னு தெரிஞ்சா போதும், முதல்ல போய் நிக்கிறது இவங்களாதான் இருப்பாங்க. தன்னோட குடும்பத்துக்காக தன்னோட ஒட்டுமொத்த வாழ்க்கையையுமே அர்ப்பணிக்கக்கூடிய தியாக செம்மல்கள் இவங்க. உங்க வாழ்க்கையில இந்த மாதம் ரொம்பவே அருமையா அமைய போகுது. ஆசைகள், கனவுகள் ஒவ்வொன்னா நிறைவேற ஆரம்பிக்கும். மனசுல இருந்த குழப்பம் நீங்கி ஒரு தெளிவு பிறக்கும். மத்தவங்க எல்லாம் இது உன்னால முடியாது, இதுக்கெல்லாம் உனக்கு தகுதி இல்ல அப்படின்னு எதை ஒதுக்கி வச்சாங்களோ அந்த காரியத்தை நீங்க ரொம்ப அழகா பிளான் பண்ணி முயற்சி செஞ்சு அதுல ஜெயிச்சு காட்டுவீங்க.
பழைய கவலைகள் மெதுவா குறையும். குடும்பத்துல சுமூகமான சூழல் உருவாகும். இது நாள் வரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள், ஈகோ பிரச்சனைகள் எல்லாம் விலகி மனசுல ஒரு நிம்மதி கிடைக்கும். ஆரோக்கியம் ரொம்ப சிறப்பா இருக்கும். நீங்க ரொம்ப நாளா எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு நல்ல செய்தி உங்களை தேடி வரப்போகுது. தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் இப்போ வேகமா நடக்க ஆரம்பிக்கும். பொருளாதார நிலை மெது மெதுவா உயரப்போகுது. சேமிக்கணுங்கிற ஆர்வம் உங்களுக்குள்ள வரும். உடம்புல இருந்த அந்த சோர்வு நீங்கி தூக்கம் ரொம்ப சீரா நிம்மதியா இருக்கும். நல்ல மனிதர்களோட நட்பு உங்களுக்கு தானாவே கிடைக்கும். உங்களோட மதிப்பும் மரியாதையும் ஊருக்குள்ளையும் சொந்தங்களுக்குள்ளையும் உயரப்போகுது. வேலை பார்க்கிற இடத்துல உங்களோட உழைப்புக்கு ஏத்த பாராட்டு கண்டிப்பா கிடைக்கும். புது புது வாய்ப்புகள் கதவை தட்டும். ஆன்மீகத்துல ஈடுபாடு அதிகமாகும். பயம் போய் தன்னம்பிக்கை வரும். பழைய பிரச்சனைகளுக்கு ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கும். வீட்ல சுபகாரியங்கள் ஒன்னு மாத்தி ஒன்னு அடுக்கடுக்கா நடக்கும். நீங்க போற பயணங்கள் எல்லாமே லாபகரமா அமையும். வீண் செலவுகள் குறையும். நல்ல முடிவுகளை எடுப்பீங்க. உறவுகளுக்குள்ள ஒரு நல்ல புரிதல் ஏற்படும். உங்க பொறுமைக்கு ஏத்த பலன் இந்த காலகட்டத்துல நிச்சயமா கிடைத்தே தீரும்.
எதிர்காலத்து மேல ஒரு பெரிய நம்பிக்கை பிறக்கும். சந்தோஷம் உங்க வீட்டு கதவை தட்ட போகுது. கஷ்டங்களுக்கு தீர்வு கிடைக்கப் போகுது. என் குலதெய்வம் எங்க இருக்குன்னு தெரியலையே, என்னால கோயிலுக்கு போக முடியலையே அப்படின்னு வருத்தப்படாதீங்க. நீங்க எங்க இருந்தாலும் சரி, வீட்ல ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில உங்க தெய்வங்கள் இருக்கிறதா நினைச்சு மனசார வேண்டிக்கோங்க. குலதெய்வம் தெரியாதவங்க கூட ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு பிரார்த்தனை பண்ணுங்க.
குலதெய்வ வழிபாடு உங்க குலத்தையே காக்கும், உங்க வம்சத்தையே தலைக்க வைக்கும். தினமும் காலையில எந்திரிச்ச உடனே அந்த சூரிய பகவான ஒரு தடவை நமஸ்காரம் பண்ணுங்க. அந்த சூரியனோட அனுக்கிரகம் இருந்தாலே போதும். மத்த கிரகங்கள் சாதகமா இல்லைனா கூட அந்த சூரிய வெளிச்சம் உங்க வாழ்க்கையையே பிரகாசமா மாத்திடும். உங்க கண்ணீர் எல்லாம் பனி போல உருகி போயிடும். இந்த உலகத்துல யாருங்க நிஜமான கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, இல்ல பிடிச்ச சாப்பாட்ட சாப்பிடுறவங்களா? இல்லவே இல்லங்க. யார் ஒருத்தருக்கு நோய் நொடி இல்லாம, மனக்கவலை இல்லாம நிம்மதியான தூக்கம் கிடைக்குதோ அவங்க தான் இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய கோடீஸ்வரன். அப்படிப்பட்ட ஒரு யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. இனி வரக்கூடிய காலத்துல கவலை, கண்ணீர் இதுக்கெல்லாம் உங்க வாழ்க்கையில இடமே கிடையாது. சந்தோஷமான, ஆரோக்கியமான ஒரு சிறப்பான வாழ்க்கைய நீங்க வாழப் போறீங்க. நிம்மதி நிலைச்சிருக்க போகுது. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.